Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூல்ல இருந்து தினம் ஒரு பாசுரமும் அதனுடைய விளக்கமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான பாசுரமும் விளக்கமும் பார்த்துடலாங்களா? உய்ய உலகு படைத்து உண்ட மணிவயிரா ஊழிதோறு ஊழி பல ஆளின் நிலையதன் மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீள் நயனத்து அஞ்சன மேனியனே செய்பவன் நின் அகலம் சேமம் என கருதி செல்வு பொலி மகர காது திகழ்ந்து இலக ஐய எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ரொம்ப அழகான ஒரு பாசுரம். நாம் இங்கே பிறந்து நம்முடைய கர்மங்கள் முடிந்து நம்முடைய இறுதி காலம் நாம் எங்கே போய் தஞ்சம் அடைவோம், அதை தான் ஆழ்வார் அழகாக சொல்கிறார். அதாவது ஆத்மாக்கள், ஆத்மாக்கள்னா நாம தான். ஆத்மாக்கள் வாழ்வதற்காக, உய்ய அப்படின்னா வாழ்வதற்காக, ஆத்மாக்கள் வாழ்வதற்காக உலகங்களை சிருஷ்டித்து படைத்து பின்பு பிரளய சமயத்தில் தன் உள்ளே வைத்து ரட்சிக்கிற அழகிய வயிற்றை உடையவனே. பல கல்பங்கள், எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள், பல கல்பங்கள் தோறும் ஆலிலையின் மேல் மெல்ல யோக நித்திரை செய்தருளின பரம்பொருளே. நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சதுக்கு பிறகு நம்முடைய கர்மங்கள்லாம் கழிஞ்சு நாம் வாழ்க்கை முடிந்து பிரளய காலம், உலகமே ஒரு நாள் பிரளயத்தை சந்திக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் எல்லாருமே போயிட்டு தஞ்சம் அடையக்கூடிய அழகிய மணிவயிறு அப்படிங்கிறார். தாமரை மலர் போன்று நீண்டிருக்கும் கண்களை உடையவா, செந்தாமரை மலர் பிறந்த பிராட்டி வசிக்கும் திருமார்பானது நர்த்தனத்தால் அசையாமல் காதில் உள்ள தங்க மகர குண்டலங்கள் இங்கும் அங்கும் ஆட செங்கீரை ஆடுக, ஆயர்படையின் காளையே ஆடுக ஆடுக அப்படிங்கிறார். அதாவது திருமாலினுடைய மார்பினில் யார் இருக்கா? மகாலட்சுமி இருக்கிறா. அப்போ நீ நர்த்தனம் ஆடும்போது, நீ வந்து நடனம் ஆடும்பொழுது மகாலட்சுமி அங்க இங்க அசையக்கூடாது, குலுங்கிடக்கூடாது, தாயாருக்கு எந்த சிரமத்தையும் நீ கொடுத்துடக்கூடாது. அதனால உன்னுடைய குண்டலங்கள் மட்டும் அழகாக அசையும்படியாக மெதுவாக செங்கீரை ஆடுக. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, செங்கீரை பருவம் அப்படிங்கிறது குழந்தை, அதாவது 5 மாதம் 6 மாதம் வயதுடைய குழந்தை பருவம். அந்த குழந்தைகள் தான் வந்து நீங்கள் என்ன சொன்னாலுமே தலையை வந்து அப்படி இப்படி அழகாக ஆட்டும். அந்த மாதிரி தலையை மட்டும் ஆடும்போது குண்டலங்கள் எப்படி அழகாக அசையுமோ அது மாதிரி பகவானினுடைய குண்டலங்கள் மட்டும் அசைஞ்சா போதும். அந்த அளவுக்கு நீ மென்மையா உன்னுடைய தலைகளை, அதாவது உன்னுடைய தலையை அசைத்து செங்கீரை ஆடுக. செங்கீரைன்னா அந்த தண்டு அப்படியே தான் இருக்கும், ஆனால் கீரைகள் மட்டும் அப்படியும் இப்படியும் காத்துக்கு அசையும். அதை தான் வந்து ஆழ்வார் சொல்றாரு. உள்ள இருக்கக்கூடிய பிராட்டிக்கு எந்த தொல்லையும் கொடுத்துடக்கூடாது, நீ எந்த அசைவையும் கொடுத்துடக்கூடாது, பிராட்டி நிம்மதியாக இருக்கணும். ஆனால் நீ வந்து செங்கீரை ஆடுவதை போல நீ வந்து அப்படி இப்படி உன் தலையை அசைச்சு குண்டலங்கள் அசைய நீ ஆடணும் அப்படின்னு ஆழ்வார் கேட்குறார். இந்த பாசுரத்தை 3 முறை நாம் எழுதலாம், படிக்கலாம், கேட்கலாம். அந்த மாதிரி கேட்கும்போது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த பாசுரத்தை தினம்தோறும் 3 முறை சொல்லும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் சரியாகும். இந்த பாசுரத்தினுடைய வார்த்தைகளினுடைய அழுத்தம் அந்த மாதிரி. சரிங்களா? இன்னைக்கு ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாசுரம் விளக்கத்தோட பார்த்துருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த பாசுரத்தை உங்களுடைய உற்றார் உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் உங்களை வேறொரு பாசுரத்தோடு சந்திக்கிறேன். வணக்கம்.